பிரதானமாக ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் அது அல்லாஹ் நாடாம என்ன செய்யாது, நடக்காதுன்னு நமக்கு தெரியும். நாங்க இந்த உலகத்தில் செய்கின்றவைகள் எல்லாம் முயற்சிகள் தான். நாங்கள் இந்த உலகத்தில் செய்கிறவைகள் எல்லாம் முயற்சிகள் தான். சரியான கடமைகளை செய்தோமா, எமக்குள்ள பொறுப்பை செய்தோமா, அதை ஈர்ப்போடு செய்தோமா என்றுதான் இந்த அல்லாஹ் தஆலா எங்கள்கிட்ட கேட்க போற கேள்வி. எங்களால் உள்ளதெல்லாம் முயற்சிகள் தான். முயற்சியிலேயே மிக பிரதானமானது எது தெரியுமா? துஆ, பிரார்த்தனை. துஆக்கள் பிரார்த்தனைகள் தான் முயற்சியிலேயே மிக பிரதானமானவைகள். பிள்ளைகளை பற்றி கவலைப்படக்கூடிய பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக துஆவுடைய விஷயத்தில் எவ்வளவு கவனம் செலுத்துகிறோம் என்று உங்களோட மனசுல என்ன செய்யுங்க, டச் பண்ணி கேட்டுப்பேன். ஏன்னா பிரார்த்தனை இல்லாம வேற ஒரு முஃமினுடைய வாழ்க்கையே முழுசா என்ன, துஆ தான். துஆவால தான் எல்லாமே என்ன செய்யும், எங்களோட உள்ளத்துல சேஞ்ச் வரும், மாற்றங்கள் வரும். அல்லாஹ் தஆலா அதை நாடுவான் என்றதெல்லாம் துஆ தான். இந்த துஆவுடைய விஷயத்துல, பிள்ளைகளுடைய விஷயத்துல நாம் எவ்வளவு கவனம் செலுத்துகிறோம். இந்த துஆவுடைய அம்சங்கள் ஒரு காலத்துல இருந்த பெற்றோர்களிடத்தில் இருந்த அந்த அளவை விட இப்ப நிறைய குறைஞ்சுதானே செய்து இருக்குது. நமது உம்மம்மார்கள் அவர்களெல்லாம் நினைச்சு பாருங்க, அவங்களோட துஆக்களுடைய காலப்பகுதியை நம்மளோட துஆவுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க. அவர்களுக்கு அன்றைக்கு துஆக்கள் தெரியாம இருக்கு. ஆனா அவங்க நிறைய துஆல பற்றோடு இருந்தார்கள். நமக்கு நிறைய துஆக்கள் தெரியும், பற்று என்ன செஞ்சது, குறைந்து போயிருக்குது. எத்தனை பேர் குழந்தைகளுக்கான துஆக்களை மனநமிட்டு வைத்திருக்கிறோம். ஓய்து குமா பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வமின் குல்லி ஐனின் லாம்மா. அந்த குழந்தையை தீண்டக்கூடிய கண்ணேரிலிருந்தும் ஷைத்தானுடைய தாக்கங்களில் இருந்தும் அதே போல என்ன தீங்கான விஷயங்கள் இருந்தும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடுறாங்க. இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆன்னு சொல்றாங்க. ஹசன் ஹுசைனுக்காக பாதுகாப்பு தேடுறாங்க. தந்தையுடைய அந்தஸ்தில இருந்து கொண்டு பாட்டனாராக என்ன செய்றாங்க, அதை தேடுகிறார்கள். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அஸ்வாஜினானா எங்களது துணைகளை, கணவன் மனைவி, அது அதே போல மனைவி கணவன், இப்படி ரெண்டு பேருமே கேட்க முடிந்த ஒரு துவா. திருமணம் முடித்தவர்கள் முடிக்காதவர்கள். ஏண்டா திருமணம் முடிக்காதவர்களாக இருந்தால் அது ஏற்படுகிற நேரத்தில் அது என்ன செய்கிறது, அந்த பிரார்த்தனை சம்பந்தப்படுது. எனவே இந்த துவாக்கள் அனைவரும் கேட்க வேண்டிய ஒரு துவா உண்டு. இந்த துவாவை திருமணம் முடித்து ஒருவர், அதாவது மனைவியே இல்லாத, அதாவது காலப்பகுதி ஒரு 70-80 வயசு அடைகிறாங்க, அவங்களும் இந்த துவாவை கேட்கலாமே. கண் குளிர்ச்சி என்பது இம்மையிலும் தான் மறுமையிலும் தான் எல்லா காலப்பகுதியும் குறிக்கக்கூடிய ஒரு துவா. இந்த துவாவை ஆழ் மனதில் வைத்துக்கொண்டு இந்த துவாவை எத்தனை பேர் கேட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு குடும்பத்துக்கு கண் குளிர்ச்சியை கபூல் செய்து விட்டால் அதுக்கு மேல என்ன, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மற்ற எல்லாத்தையும் என்ன செஞ்சிருவான், அதுல கொண்டு வந்து சேர்த்து விடுவான். அதே போல எத்தனை இது போன்ற துவாக்களை பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்திருக்கிறோம். ரப்பி சித்னி இல்மான்னு சொல்லு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்கி கொண்டிருக்கிறது. அந்த நபிக்கு அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொடுக்கிறான், வகுர் ரப்பி சித்னி இல்மா, நபியை நீங்கள் சொல்லுங்கள், ரப்பி சித்னி இல்மா, எனக்கு அறிவை அதிகப்படுத்து அப்படின்னு. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார், ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அப்ப இதெல்லாம் தெளிவுக்கும் படிப்புக்கும் அறிவுக்குமான துவாக்கள்.
இந்த துஆக்களை பிள்ளைகளுக்கு நாங்க எத்தனை பேருக்கு சொல்லி கொடுத்திருக்கிறோம்? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் தய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. இப்படி எத்தனை துஆக்களை நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், சொல்லி கொடுத்திருக்கிறோம். எனவே இது போன்ற விடயங்களில் நாங்கள் கூடுதலாக கவனம் நாங்களும் கேட்க வேண்டும். தஹஜ்ஜுடைய நேரங்கள்ல, தொழுகைகள்ல, சுஜூதுகள்ல பிரார்த்தனை தான் வாழ்க்கைன்றதை முதலாவது நம்பணும். பிரார்த்தனை தான் வாழ்க்கை என்பதை முதலாவது நம்ப வேண்டும். பிரார்த்தனையால் தான் அனைத்தும் முயற்சியும் பிரார்த்தனையும் அல்ல. முயற்சியில் முதலாவது பகுதி என்ன? பிரார்த்தனைகள் தான், துஆக்கள் தாண்டு குழந்தைகளுடைய விஷயத்தில் அதுவும் இன்றைய காலகட்டத்தில் சூழ்நிலையில விளக்கத்தோட நம்ம அணுக வேண்டியிருக்குது என்ற சிஸ்டம் எல்லாம் மாறி இருக்கிற ஒரு காலகட்டம். துஆக்களை நிறைய பிள்ளைகளுக்காக, கணவனுக்காக, அதே போல கணவன் மனைவிக்காக, பிள்ளைகள் பெற்றோர்களுக்காக, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக நிறைய துஆ செய்ய என்ன செய்யணும், பழக வேண்டும். அப்படி சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த துஆக்கள்ல கூடுதல் கவனம் செலுத்துங்கள். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தையும் பிள்ளைகளுடைய நிகழ்காலத்தையும் மிகவும் கவனத்தில் எடுத்துக்கொண்டவர்கள்.